வணக்கம் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தான், குக்கிங் டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னா, நம்ம உருளைக்கிழங்கு உரிப்போம். உருளைக்கிழங்கு உரிக்கும் போது அதை வேக வச்சுட்டு உரிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை ஆற வச்சு அதுக்கப்புறம் தான் உரிப்போம். அதுக்கு ஒரு சிம்பிளான டிப்ஸ் என்னன்னா, நம்ம வீட்டில் ஃபோர்க் இருக்கும், அதை வச்சு நம்ம அதை குத்தி, இல்லைன்னா கத்தி இருந்தால் கூட ஓகே, குத்திட்டு நம்ம இது மாதிரி உரிச்சோம்னா அழகாக உரிச்சுக்கலாம். இந்த ஃபோர்க்கில் இன்னொரு விஷயம் என்னன்னா, நம்ம மேஷ் பண்ணிக்கலாம். சூடாக இருக்கும்போது நல்லா மேஷ் பண்ணும்போது நல்லா அழகாக சூப்பராக நமக்கு மேஷ் ஆகிடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பார்த்தீங்களா தெரியுதா, நல்லா மேஷ் ஆகுது பாருங்கள். நம்ம சூடாக இருக்கும்போது மேஷ் பண்ணும்போது நல்லா சாஃப்டாக நல்லா அழகாக நம்ம மேஷ் ஆகிடும். கொஞ்சம் நம்ம ஆற விட்டுட்டு பண்ணும்போது கொஞ்சம் நமக்கு ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்கலாம். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து பூரிக்கு மாவு பிசைவோம் இல்லையா, அப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு கால் இப்போ நம்ம பூரி எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு கப் எடுக்கிறோம்னா அது கால்வாசிக்கு நம்ம ரவை சேர்த்துக்கலாம். அதாவது வெள்ளை ரவை. அதை சேர்த்துட்டு நல்லா நீங்கள் பிசைஞ்சிங்கன்னா பூரி நல்லா புஃபனும் டேஸ்டாகவும் இருக்குது. நம்ம ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. நான் ட்ரை பண்ணேன், நல்லா வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். நமக்கு வந்து பூரி பிசையும் போது ரொம்ப கொஞ்சம் ஹார்டாக நம்ம பிசையணும். நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி பிசையக்கூடாது. பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு? அது மாதிரி பிசைஞ்சுக்கோங்க, சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் டிப் வந்து, நம்ம வெங்காயம் கட் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்படுவோம். அதாவது மெல்லிசாக கட் பண்ணுறதுக்கு, சின்ன சின்னதாக கட் பண்ணுறதுக்கு, இந்த முட்டை பொரியல், அடை, தோசை, அப்புறம் வந்து வடைக்கு போடும் போதெல்லாம் கொஞ்சம் நமக்கு சின்னதாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைப்போம். இதுக்கு என்ன பண்ணலான்னா, நம்ம வெங்காயத்தை இது மாதிரி அழகாக உரிச்சு எடுத்துக்கலாம். உரிச்சிட்டு நம்ம வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு மேலே இருக்கிற தடிமனாக இருக்கு இல்லையா, வெள்ளையா, அதையும் நம்ம எடுத்துடலாம். இது மாதிரி ரவுண்டாக நீங்கள் கத்தியில் இந்த முனையில் இது மாதிரி பண்ணிங்கன்னா அது சூப்பராக அழகாக வெளியில் வந்துடும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா பாருங்கள், அழகாக வந்துடுச்சு பாருங்கள். இப்போ என்ன பண்ணலான்னா, வெங்காயத்தை கவுத்தி போட்டுக்கோங்க. போட்டுட்டு நம்ம சின்ன சின்னதாக நம்ம பிரியாணி கட் பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிவிட்டு ஆப்போசிட்லையும் இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரெண்டு பக்கமும் கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சைடு, அதாவது இந்த பக்கம் கட் பண்ண மாதிரி அந்த பக்கமும் அதே கட் பண்ணிக்கோங்க. ஆனால் கீழே ரொம்ப நீங்கள் ஃபுல்லாக கட் பண்ணிடாதீங்க, கொஞ்சமாக கேப் விட்டு கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு இது மாதிரி நீங்கள் ஒன் சைடாக தனியாக எடுத்துட்டு விரல்களை இது மாதிரி வச்சுக்கோங்க. 3 விரலையும் இது மாதிரி வச்சுட்டு நீங்கள் சின்ன சின்னதாக கட் பண்ணிங்கன்னா அழகாக சூப்பராக ஸ்லைஸாக வந்துடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது மாதிரி நீங்கள் கட் பண்ணும்போது நீங்கள் எவ்வளோ வெங்காயம் வேணாலும் சூப்பராக ஈஸியாக 5 நிமிஷத்தில் கட் பண்ணிடலாம். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். இந்த டிப் பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்கும் ஒன்று போட்டு விடுங்க. நெக்ஸ்ட் என்னென்னா, நம்ம மஷ்ரூம் வாங்குவோம் இல்லையா? மஷ்ரூமில் வந்து உள்ள மண்ணெல்லாம் நிறைய இருக்கும். இந்த காம்பை நம்ம அது மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னா, இந்த ஷேப்பில் எடுத்துட்டோம்னா உள்ளே இருக்க மண்ணெல்லாம் கூட நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப அழகாக க்ளீன் பண்ணணும்னா நம்ம இந்த தோலை கூட அழகாக உரித்து எடுத்துக்கலாம். உரித்து எடுத்துட்டு மஞ்சத்தூள் உப்பு போட்டு நம்ம வாஷ் பண்ணோன்னா நல்லா க்ளீனாக வாஷ் ஆகிடும் மஷ்ரூமு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனலில் வந்து இது மாதிரி குக்கிங் டிப்ஸும் கிச்சன் டிப்ஸும் நிறைய போட்டிருக்கேன், குக்கிங்கும் நிறைய போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்ட என் சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். இது மாதிரி வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் போட்டு விட்ருங்க. நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான டிப் இதுதான். அதாவது நம்ம பூரி சுடுவோம் இல்லையா? பூரி சுடும் போது நமக்கு எண்ணெய் ரொம்பவும் நாஸ்தி ஆகிடும். அதை திருப்பி ரீயூஸ் பண்ணுறதுக்கே கொஞ்சம் கஷ்டப்படுவோம். அதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா இது. என்னென்னா சோள மாவு. சோள மாவை 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு தண்ணியில் நல்லா கலந்துக்கிட்டு தண்ணியில் கலந்துக்கோங்க. கலந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியுதா உங்களுக்கு, இது பூரி சுட்ட எண்ணெய் தான். எவ்வளோ கருப்பாக இருக்குது பாருங்கள். இதில் நம்ம என்ன பண்ணலாம்னா அந்த சோள மாவை சேர்த்துக்கலாம். அதாவது அடுப்பில் நீங்கள் எண்ணெயை சிம்மில் வச்சுட்டு ஓரளவுக்கு சும்மா சூடானதும் இதை போட்டுடுங்க. ஊற்றிட்டு நல்லா இப்படி கலந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த சோள மாவில் எல்லா அழுக்கும் அது சூப்பராக எடுத்துக்குது. இப்போ தெரியுதா உங்களுக்கு, அழுக்கெல்லாம் நல்லா எடுத்துக்குது. இப்போ அதை நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் ஆற விடுவோம். ஆற விட்டதும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். என்கிட்ட இது மாதிரி இரும்பு வடிகட்டி தான் இருந்துச்சு. உங்ககிட்ட பிளாஸ்டிக்கில் நல்லா கேப் இல்லாத வடிகட்டி இருக்கும் பாருங்கள், அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வடிகட்டிக்கோங்க. இது மேலேனா டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன். உங்ககிட்ட இது மாதிரி இந்த இட்லி துணி இல்லைன்னா காட்டன் துணி இருந்தாலும் நீங்கள் போட்டு வடிகட்டலாம். சூப்பராக வடிகட்டிக்கும். இப்போ பாருங்கள், நான் வடிகட்டி காட்டுறேன் உங்களுக்கு. லாஸ்ட்டாக இது மாதிரி புழிஞ்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், உங்களுக்கு உள்ள எவ்வளோ அழுக்கு நமக்கு வந்துடுச்சு. நான் மீதி இருக்கிறதையும் வடிகட்டுறேன் பாருங்கள். நான் இன்னொரு டிஷ்யூ பேப்பர் போட்டு வடிகட்டினேன். நம்ம பூரி சுட்ட எண்ணெயை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி நம்ம இன்னொரு வாட்டி யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் இது மாதிரி பூரி சுடுறதுக்கோ இல்லை வேறு ஏதாவது ஃப்ரை பண்ணுறதுக்கோ யூஸ் பண்ணாதீங்க. சும்மா எண்ணெய் ஏதாவது தாளிக்கிறதுக்கு அது மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சோள மாவு எல்லா அழுக்கையும் அந்த கருப்பான அந்த நிறத்தெல்லாம் எடுத்துருச்சு பாருங்கள். இப்போ அப்படியே நம்ம புழிஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான எண்ணெய் கிடச்சிருச்சு.
கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் எனக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் RSD healthy கிச்சனை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுதா என்ன அழகாக சூப்பராக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போத்துக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இந்த டிப்பை கண்டிப்பாக நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.